குவைத்திலிருந்து அசாருதீன் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, தொழுகைக்கு செல்லும் போது பாடி ஸ்ப்ரே, வாசனை திரவியம், அத்தர் போன்ற பயன் போன்றதை பயன்படுத்தக்கூடாது என்று கூறுகிறார்களே, இவற்றிலிருந்து எதை பயன்படுத்த வேண்டும்? மதுபானம் அல்லது மது அல்லாத வாசனை திரவியங்களை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள், பதில் தரவும் சொல்லி கேட்குறாங்க. அதாவது அந்த பாடி ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்றோம்ல, அதுல வந்து ஆல்கஹால் கலந்துருப்பாங்க. இந்த ஆல்கஹால் கலந்ததை நம்ம எப்படி அடிச்சுட்டு தொழுகைக்காண்டி போய் நிற்கிறது, அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்களே. ஆல்கஹால் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா எல்லா காலத்திலையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னா அது சரியா இருக்கும். அது என்ன தொழுகைக்கு மட்டும்? ஏன்னா ஆல்கஹால் தடை, மது தடை, போதை தரக்கூடிய வஸ்து தடை அப்படின்னா எல்லா நேரத்திலையும் தான் தடை, தொழுகைக்குன்னு தனி தடை ஒன்றும் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, அந்த அது அது எப்படி தடையாகிறது அப்படின்னா, போதை தருவது போதை தந்தால்தான் தடை, போதையை தரவில்லைன்னு சொன்னா அது தடையாகாது. போதை தரக்கூடிய பொருளே அது அது போதை தரணும், அது குறைவோ அதிகமோ. அது அதிகமாக பயன்படுத்தும் பொழுது போதை தர்றது, குறைவா பயன்படுத்தினாலும் ஹராம்னு சொல்லிட்டாங்க. அது போதையை தரணும். அது எப்போ போதை தரும் அப்படின்னா, அதை நாம உட்கொள்ளுகிற பொழுதுதான் அது நமக்கு போதை தரும். இந்த ஆல்கஹால் இருக்குது, அதை நம்ம சாப்பிட்டு அது போதையாக ஏற்படும். இல்லாட்டி அது அது நமக்கு பக்கத்துல இருக்கு, அருகில் இருக்குது, வேற வேற தேவைகளுக்கு பயன்படுத்துறோம், வேற தேவைக்கு அது பயன்படுத்துறதுனால அது தப்பாயிராது. இப்ப இந்த ஸ்ப்ரேல பயன்படுத்தக்கூடிய இது ஆல்கஹால் எப்படின்னு கேட்டா, அது நம்ம பாடி அது ஸ்ப்ரே பண்ற நேரத்துல அங்கிருந்து உள்ளிருந்து வெளியில வந்து காற்றுல எவாபரேட் ஆயிரும், காற்றோடு கலந்து போய்விடும். அது நம்ம உடம்புல வந்து சேர்றது கூட கிடையாது. அது நம்ம நம்ம பயன்படுத்தி அதை நம்ம ஒரு போதை நிலைக்கெல்லாம் போவதெல்லாம் அப்படி நடக்கவே நடக்காது. அதனால அதை போய் போதை ஏற்படுத்தக்கூடிய பொருள் பட்டியல சேர்க்க தேவையில்லை. எப்படி பயன்படுத்தினால் போதை வருமோ அப்படித்தான் பயன்படுத்தக்கூடாது. இது போதை வருகிற வகையில் பயன்படுத்துறது இல்லை அந்த பொருள். ஆனால் இது எனக்கு போதையை தர, இப்படி பயன்படுத்தினா போதை தராது. எப்படி ஸ்ப்ரேல வச்சு அடிச்சு யூஸ் பண்ணோம்னா போதை தராதுன்னா, இது நீங்க போதை என்று சொல்லி தவிர்க்க வேண்டிய பொருள் இல்லை. அதனால பாடி ஸ்ப்ரேயை நீங்க அடிச்சுக்கலாம், மார்க் அடிப்படையில் குற்றம் இல்லை. அத்தர் தான் பயன்படுத்தணும்னு கட்டாயம் இல்லை, ஸ்ப்ரேயும் யூஸ் பண்ணி கொள்ளலாம்.